It's Wednesday morning. இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை நான் எப்படி பண்ணேன், எத்தனை மணிக்கு முடித்தேன்னு ஒரு சில டவுட்டும் கேட்டிருக்கீங்க. இந்த வீடியோவில் நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய், இன்றைக்கி டே டைம் ஸ்டார்ட் ஆனது கரெக்டாக ஒரு 3:30க்கு. ஆஸ் யூஷுவல் குளித்து ரெடியாகி வரதுக்கு 4 o'clock ஆயிடுச்சு. பூஜை ரூமுக்கு வந்தோன்னே பழைய பூவெல்லாம் மாற்றிட்டு இந்த பஞ்சபாத்திரம் தண்ணி மாற்றி வச்சுருந்தேன். பஞ்சபாத்திரம் தண்ணியை வந்து வெறும் தண்ணியாக வைக்காமல் நல்ல தண்ணி, பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ஜவ்வாது போட்டு வைங்க. துளசி இருந்தாலும் நல்லா வைங்க, ரொம்பவே நல்லது. என்கிட்ட இதெல்லாம் இல்லைங்க சிஸ்டர்னு சொன்னால் வெறும் நல்ல தண்ணியில் மஞ்சள் தூள் மட்டும் போட்டு வைங்க. ஆனால் வெறும் தண்ணியாக மட்டும் வைக்கக்கூடாது. இந்த தசாங்க பவுடர் வந்து பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிடுவோம், ரொம்பவே பாசிட்டிவிட்டியாக குட் வைப்ஸாக இருக்கும். எல்லாராலையும் டெய்லி வந்து சாம்பிராணி போட முடியாது. அதுக்கு பதிலாக இந்த தசாங்க பவுடர் வாங்கி வச்சு டெய்லி போட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு சாமி கருவறையில் என்ன மணம் மணக்குமோ அப்படி நம்ம வீட்டுக்குள்ளே அந்த வாடை இருக்கும். நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மித்த இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணிக்கு ஈக்குவல் பண்ணாதீங்க. இதை வந்து அவ்வளோ 21 மூலிகை பவுடர் பண்ணனால நம்ம இன்றைக்கி மார்னிங் சாமி கும்பிட்றோம், நாளைக்கு மார்னிங் வரை இதோட வைப் அப்படியே இருக்கும். நல்லா ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நெய் வைத்தியத்துக்கு பால் மட்டும் வச்சு பூஜையை முடிச்சிருந்தேன். அற்புத பதினங்கள் 12 திருமுறை அந்த புக்கை வந்து பாராயணம் பண்ணிவிட்டு இன்றைக்கி பூஜையை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கரெக்டாக ஒரு 4:35க்குள்ள கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அப்புறம் ஒரு சிஸ்டர் ஒரு கேட்டிருந்தாங்க, இந்த மணி அடித்து அந்த டயத்தை சாமி கும்பிட முடியாதே சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் நெய்வேத்தியம் வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக மணி அடித்து தான் சாமி கும்பிடணும். எதுக்காக நம்ம நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிட்றோம்னா, இப்போ வந்து நம்ம ஸ்கூலுக்கே போகிறோம் வைங்க, அப்போ வந்து ஸ்கூலில் வந்து லஞ்ச் பிரேக்குன்னு இருப்பாங்க. அதில் ஒரு அலர்ட் சென்ஸ் ஒரு பெல் அடிப்பாங்க. எதுக்காக நம்ம இப்போ வந்து சாப்பிட போகணும், உங்களுக்கு அந்த டைம் ஆயிடுச்சு அப்படின்னு அந்த பெல். அதே மாதிரி தான் ஆஸ் யூஷுவல் நம்ம சாமிக்கு சேம் தான். நான் உங்களுக்கு உணவு வச்சுக்க நீங்கள் வந்து சாப்பிட வாங்கன்னு அந்த அழைக்கிறதுக்காக அந்த மணி சத்தம். அதுமாதிரி சும்மா சும்மா மணியை அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் வழக்கம் சொல்லி கொடுத்தா இதோட அர்த்தம் இதுதான். அதை உங்களுக்கு நான் கிளாரிஃபை பண்ணியிருக்கேன். கரெக்டாக ஒரு 5 o'clock வரை டைமே போக மாட்டேங்குச்சு. நேற்று வேறு பௌர்ணமி குலதெய்வம் கோயிலில் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு எல்லா சாமிக்கும் அபிஷேகம் பண்ணிவிட்டு முருகனுக்கு வெத்தலை தீபம் போட்டு டயர்டாகிடுச்சுன்னா தூங்கிட்டு பாத்திரத்தையும் விளக்கலை. சரி இன்னைக்கு காலைல சும்மா 5 மணி சும்மா தான் இருக்கும் சொல்லிட்டு பாத்திரத்தில் விளக்கி முடிச்சுட்டு கரெக்டாக ஒரு 6 o'clock போல் ஒலை வச்சுட்டு இனி வெத்து சாம்பாரும் மீல் மேக்கர் வறுவல் மட்டும் பண்ணிக்கலான்னு பண்ணியிருந்தேன். இதில் என்ன ஒரு பெரிய மிஸ்டேக்னால், குக்கரில் பருப்பு, தண்ணி, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், வெயிட்லாம் போட்டு வச்சுட்டு கேஸ் ஸ்டவ்வை ஆன் பண்ணாமல் விட்டுட்டேன். எனக்கு இந்த பாட்டுனா ரொம்ப பிடிக்கும். இந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் இந்த பாட்டு முடிகிற வரைக்கும் சோபாவில் போய் உட்காந்துருக்கேன். என்ன நீ விசில் சவுண்டே காணோமே, இப்போது இவ்வளோ வரைக்குமா விசில் சவுண்டு வராமல் இருக்குது அப்படின்னு போய் செக் பண்ணி பார்த்தா கேஸ் ஆன் பண்ணாமல் இருக்குது. அதுக்கப்புறம் ஆன் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் துணி துவைக்கிற வேலைக்குன்னு சொல்லிட்டு அதையும் ஊற வச்சுட்டு செடிகளுக்கு தண்ணி ஊற்றிட்டு வந்திருந்தேன். இந்த நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்லாம் இருந்தால் கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.